உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இந்த வசனத்தை தான் தேவன் சொல்றாங்க. என்ன நானே காப்பாற்றிக் கொள்ள முடியல, அது மாதிரி இடத்துல மாட்டிக்கிட்டேன், பயங்கரமான வேதனை, தவியா தவிச்சிட்டு இருக்கேன், யாராவது என்னை காப்பாத்துவாங்களான்னு. அந்த இடத்துல இருந்து தேவன் வந்து உங்களை காப்பாற்றுவார். உங்க வேதனை ஓடி போயிடும், உங்களுடைய தவிப்பு எல்லாமே ஓடி போயிடும். எந்த பக்கமும் எனக்கு ஆறுதல் வரலங்க, ஏதாவது ஒரு பக்கத்துல ஏதாவது ஆறுதல் கிடைச்சாலாவது பரவாயில்ல, எல்லா பக்கமும் எனக்கு ஆறுதல் கிடைக்கல. நொடிக்கு நொடி நான் காத்துட்டு இருக்கேன், ஏசு எப்ப வந்து மீட்டெடுப்பார், என்னை காப்பாற்றுவான்றீங்களே. இன்னைக்கு ஏசு வராருங்க. நீங்க சகிச்சுக்க முடியல அப்படின்றீங்களே, அந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து தேவன் உங்களை மீட்டெடுப்பார். ஐயோ, ஒரு நாள் கூட விடாம என்னை வந்து சித்திரவதைப்படுத்துது, கொடுமைப்படுத்துதுன்றீங்களா, தேவன் உங்களை மீட்டெடுப்பார். சரிங்களா? உங்க தவிப்பு, உங்களுடைய வேதனை, இது ரெண்டுமே ஓடுது இன்னைக்கு. நீங்க மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைவீங்க. ஏன்னா இயேசு வந்து மீட்டுட்டாருன்னா அவ்வளவுதான் இல்ல, எல்லாமே சரியாயிடும். நீங்க ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்துருவீங்க. ஓகேங்களா? யோபு வந்து பயங்கரமான வேதனையில இருக்கான். அவனை மீட்டெடுக்க யாராலையும் முடியல. பிசாசு சாத்தான் கையில மாட்டிக்கிட்டான் யோபு, லூசிஃபர் கையில மாட்டிக்கிட்டாங்க. எப்படி இருந்திருக்கும்? மனுஷங்களே கொடுமைப்படுத்துவாங்க, சித்திரவதைப்படுத்துவாங்க. பிசாச கேட்கவா வேணும்? லூசிஃபர் பயங்கரமான சாத்தான் என்ன பண்ணா, அவனை பயங்கரமா சித்திரவதைப்படுத்தான். ஏன் படுத்துனா அது மட்டும் இல்ல, அவனை யாராவது காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சு 3 ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், நண்பர்கள் தான். அவங்க இனிவா பேசல, எதிரியாக்கி விட்டுட்டான் அந்த சாத்தான். மீட்டு எடுக்கலான்னு வந்தவங்க சாத்தான் மாதிரியே ஆகி பேசுறாங்க. அவங்களும் மீட்டெடுக்க முடியல. யார் பக்கத்துல வந்தாலும் பேய் மாதிரியே மாறிடுறாங்க. யோபு பக்கத்துல போனா மனைவி பக்கத்துல இருந்து ஆறுதல் சொல்ற மனைவி கொலைக்காரியா மாறுறா, தூண்டி விடுறா, தற்கொலை பண்ணிக்கோங்க தற்கொலை பண்ணிக்கோங்கன்னு தூண்டி விடுறா. ஒரு மனைவி, ஒரு ஒய்ஃப் அப்படி இருப்பாளா? சாத்தானுடைய கண்ட்ரோல்ல அவனுடைய கைப்பிடியில் சிக்கிக்கிட்டான் யோபு. அப்போ வந்து அவனை காப்பாற்ற யாருமே இல்லை. வேதனை, உடம்பு ஃபுல்லா பரு, சாம்பல்ல உட்காந்துட்டு ஒரு ஓடு வச்சுட்டு சொரிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். தேவன் என்ன பண்ணார்? மீட்டு எடுத்தார், காப்பாற்றினார். நீங்களும் அப்படித்தானே நினைக்கிறீங்க? ஐயோ, இந்த இடத்துல இருந்து யாராவது என்னை காப்பாற்றினால் நல்லா இருக்குமே, நல்லா மாட்டிக்கிட்டேனேன்றீங்களா? உங்க வேதனை ஓடுதுங்க, உங்களுடைய தவிப்பு ஓடுது, உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்குது, உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது.
சரிங்களா? தேவன் வந்து உங்களை இன்று கண்டிப்பா மீட்டு எடுப்பார். உங்களை மீட்கிறதுக்காகவே அவர் வராருங்க. கவலைப்படாதீங்க. சரிங்களாங்க? நம்ம யோபுவ தேவன் வந்து மீட்டார். அந்த மோசமான சாத்தானுடைய பிடியிலிருந்து அவனை மீட்டெடுத்தார். 2 மடங்கு ஆசீர்வாதம் கொடுத்தாருங்க. எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான்ல யோபு. தேவன் உங்களை சந்தோஷமா வச்சுப்பார். ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்துருவீங்க. எக்கச்சக்க மகிழ்ச்சியை கொடுப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்க தொடர்ந்து தொடர்ந்து சித்திரவதை, தொடர்ந்து வேதனை, தொடர்ந்து தவிப்பு, ஒரு நாள் கூட விடாம இப்படி இருந்தா உங்க பிள்ளைங்க எப்படிப்பா மூச்சு விடுவாங்க? நிம்மதி பெருமூச்சு எப்பதான் விடுவாங்க? நீங்க காப்பாற்ற போறீங்க. இன்னைக்கு உங்க பிள்ளைங்க நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. உங்க பிள்ளைங்களுடைய சஞ்சலம், வேதனை, தவிப்பு எல்லாம் ஓடி போகுது. மகிழ்ச்சி அவங்க அடைவாங்க. அதற்காக நன்றி. சந்தோஷத்தை கொண்டு வரீங்க. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். உங்க பிள்ளைங்க ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும், மரண படுக்கைகளும் சரியாகுவதாக. அப்பா ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. உங்க பிள்ளைங்க எப்படியோ அது வாழ்ந்துப்பாங்கப்பா. நிம்மதியான வாழ்க்கையை கொடுங்க சாமி. உமக்கு நன்றி. மனிதனா பிறந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். இல்லைன்னா நீங்க அந்த மனிதனை நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. சாமி அங்கெல்லாம் எங்களை தள்ளாதீங்க. இயேசுவே, தயவு செய்து எங்க பாவங்களை நல்லா கழுவி இந்த பூமியிலே நல்லா அடிச்சு உதைச்சி எங்களை நல்வழிப்படுத்தி எங்களை கொண்டு பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. ப்ளீஸ்ப்பா, கிருபையா இருங்க. உங்க பிள்ளைங்க மேல கிருபையா இருங்க சாமி. நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. எப்ப வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம்ப்பா. பா, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு சந்திக்க மதிய வானத்துக்குள்ள வருவோம் பா. அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாம பாத்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் சொந்தக்காரராக வருவீங்க, ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இந்த பூமியில தங்கி ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை நாங்க பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.